ஓடுறது எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? ஓடுவாங்க. உலகமும் ஓடும், ஆவிக்குரிய உலகமும். இப்போ அந்த பாட்டை அப்படி பாடிக்கிட்டே இருக்கும்போது ஆவியானவர் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கிறாரு. அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இதில் எப்படி ஒரு பா வரி பண்ணோம்? உன்னதரின் சத்தம் எனக்குள் தொனித்ததால் ஓடுகிறேன் கிடையாது. ஆ, இதுதான் வித்தியாசம். <laughs> உலகத்துக்கும் நமக்கும் சத்தியத்தை தெரிஞ்சதுக்கும் தெரியாமல் இருக்கு. அதுக்காக உலகம் ஓடாதுன்னு சொல்ல முடியாது. உலகமும் ஓடும், நம்மளும் ஓடுறோம். சத்தியத்தை அறிந்து சத்தியத்தின் வெளிச்சத்தில் ஆவியானுடைய பலனோட நாம் ஓடுறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. உலகம் ஓடும், நீங்களும் நானும் உற்சாகமாய் ஓடுவோம். பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு உற்சாகமாய் ஓடத்தக்க கிருபையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இன்னொரு நேரம் சொல்லலாமா? யேசபேலின் சத்தம் ஓய்ந்து போனது, சூறை செடியின் நாட்கள் முடிந்து போனது.
ஓய்ந்து போனது, சூறை செடியின் நாட்கள் முடிந்து போனது,
யேசபேலின் ஓய்ந்து போனது, சூறை செடியின் முடிந்து போனது.
சத்தம் ஓய்ந்து போனது, சூறை செடியின் நாட்கள் முடிந்து போனது, உன்னதரின் சத்தம் எனக்குள் தொனித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன்.
உன்னதரின் சத்தம் எனக்குள் தொனித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன். உன்னதரின் எனக்குள் தோணித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன்.
சத்தம் எனக்குள் தொனித்ததால் உற்சாகமாய் ஓடுகிறேன்.
மேலே பாடும்போதே ஒரு உற்சாகம் நம்மை நிரப்புகிறது.
உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன், உயரே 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 நான் பறப்பேன்.
உற்சாகத்தின் ஆவி. ஹோரா பாலா சகா தூரி கா பா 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 பா. உயரே நான் பறப்பேன், உயரே உயரே நான். ஏய், பார்த்தீங்கன்னா உலகத்துக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் சொன்னேன்? உலகம் ஓடுமா? நாம ஓடுவோமா? ஓடுவோம். அக்கா நம்மளாம் ஓடுவோம், அவங்களாம் உட்காந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. ஓடும். ஆனால் ஒரு வித்தியாசம், ஓடிக்கொண்டே இருக்கிற உலகம் திடீர்னு என்ன செஞ்சும்? படுத்துரும். எப்படி மெழுகு தீல எரிய எரிய உருகிறதோ. அக்கா நம்ம இப்போ மெழுகையும் தப்பு சொல்ல முடியாது. மெழுகு ஏதாவது பலன் கொடுத்துச்சா? ஆமாம், வெளிச்சம் என்ன செஞ்சது? ஒரு மெழுகு படம் போட்டு அப்படி தீ எரிஞ்சிட்டு இருக்கும், அப்படியே உருகி இருக்கிற மாதிரி போட்டிருக்கும். இப்போ சப்போஸ் நம்ம நமக்கு ஒரு சுயசரிதை எழுதணும் அப்படின்னா நமக்கெல்லாம் என்ன படம் போடணும் தெரியுமா? மெழுகு படம் கிடையாது, கழுகு படம். Praise God. அப்படியே ஆமாம், நாள் ஆக ஆக செட்டைகளை அடித்து அப்படியே உயரும். Praise God. நீங்கள் நானும் உருகுகிறவர்கள் அல்ல, உயருகிறவர்கள். கையை தட்டி கையை தட்டி. அன்றைக்கு அவர்கள் உருகி வெளிச்சம் கொடுத்தாங்க.
இன்னைக்கு நீங்களும் நானும் உயர்ந்து, அது ஒரு காலம், நம்ம அதை தவறா சொல்லலை, அவங்களுடைய காலத்துல என்ன நடந்ததுங்கிறதையும் சொல்றேன், இப்ப நம்ம காலத்துல என்ன நடந்துன்னு சொல்றேன். அன்றைக்கு அவர்கள் உருகி உருகி வெளிச்சம் கொடுத்தார்கள். இன்றைக்கு நீங்க உயர்ந்து உயர்ந்து வெளிச்சம் கொடுக்கிற இடத்துல ஆண்டவர் வைத்திருக்கிறார். Praise God.